வேட்டவலத்தில் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்து ஏழாவது பிறந்த நாள் விழா ஸ்ரீ தயா பவுண்டேஷன் P F C பாரத சேவா அமைப்பின் சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்று. திருவண்ணாமலை மாவட்டம் ஸ்ரீ தயா பவுண்டேஷன் P F C பாரத சேவா அமைப்பின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஸ்ரீமதி லதா ரஜினிகாந்த் அவர்களின் ஆசியோடு, மாநில முதன்மை உயர்மட்ட குழு நிர்வாகிகள் கோவிந்தராஜ், வேல்மாறன், சிவகாசி ரஜினி முருகன் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில், தலைமை அலுவலக ஒருங்கிணைப்பாளர் சவுந்தர் சந்தோஷ் வழிகாட்டுதலின்படி, திருவண்ணாமலை மாவட்ட ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்ற மாவட்ட செயலாளர் டி எம் சண்முகம் அவர்களின் ஆதரவோடு வேட்டவலத்தில் தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்து ஏழாவது பிறந்த நாள் விழா ஸ்ரீ தயா பவுண்டேஷன் P F C பாரத சேவா அமைப்பின் அமைப்பின் மாவட்ட செயலாளர் வேட்டவலம் வெங்கடேசன் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்று பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. விழாவில் திராவிடர் கழக மண்டல காப்பாளர் பட்டாபிராமன், நகர செயலாளர் ஏழுமலை, திமுக கலை பண்பாட்டு பகுத்தறிவுத்துறை அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன், பேரூராட்சி ஒன்னாவது வார்டு கழக முன்னாள் செயலாளர் கண்ணன் ஆனந்த், அருண்குமார், குப்பன், வெங்கடேசன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Nam Nadu tv news செய்திகளுக்காக திருவண்ணாமலை மாவட்ட சிறப்பு செய்தியாளர் ராஜீவ்காந்தி.